எந்த எம்எல்ஏ மக்கள்கிட்ட போய் நான் ராஜினாமா பண்ண போறேன், வேற கட்சியில சேர போறேன்னு எந்த எம்எல்ஏ இதுவரை கேட்டிருக்கிறார்? sengottiyan தவற விட்ட அந்த பொறுப்பு யாருக்கு? sengottiyan கட்சியிலிருந்து வெளியேற்றிய விதம், செயல்பாடு, ஒரு கட்சி தலைவருக்கான செயல்பாடு, அந்த அந்த கம்பேரிசன்ல எடப்பாடி சறுக்கி இருக்கிறார். sengottiyan கட்சியிலிருந்து வெளியேற்றிய பிறகு அவர் யார் கையில் சிக்கியிருக்கிறார்? யார் பேச்சை கேட்கிறார்? அதிமுக அழிக்கிற பணியை sengottiyan ஏன் செய்கிறார்? அதிமுக கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னாரே தவிர அதிமுகவில் பிரிந்திருக்கிற இப்படிப்பட்ட கூட்டத்தை விஜய் சேர்த்து கொண்டால் திமுகவை எதிர்த்து களமாடுவதற்கு ஒரு பெரிய வலிமையாக இருக்கும். அதிமுக வலிமைப்படுத்த வேண்டும் சொன்னவர் போய் விஜய் கட்சியை வந்து வலிமைப்படுத்தி கொண்டிருக்கிறார். மிக மிக பரபரப்பான காட்சிகள் அடுத்த 10 நாட்கள் நடக்கும்.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
வணக்கம் சார்.
வணக்கம்.
sengottiyan அவர்கள் தவெகவில் இணைந்த பிறகு அதிமுகவிலேருந்து பெருமளவில் ரெஸ்பான்ஸ் வரலை அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் நேற்றைக்கு கோபிச்செட்டிப்பாளையத்தில் திரு EPS அவர்கள் பேசும்போது அந்த தொகுதிக்கான முக்கியத்துவத்தை அதிமுக தரப்புலேருந்து கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி அந்த தொகுதி சார்ந்து பல விஷயங்களை பேசுகிறாரு. இங்கேருந்து ஒரு எம்எல்ஏ வாக்கு கேட்டு வந்தார், ரிசைன் பண்ணும்போது உங்ககிட்ட சொன்னாரா மக்கள்கிட்ட அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு கடைசியில் ஒரு எல்இடி போட்டு காட்டுறேன் நான், அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தின் போது என்ன நடந்துச்சு அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை சுட்டி காட்டுறாரு. எங்கிருந்தாலும் வாழ்க அப்படின்ற மாதிரி திரு sengottiyan அவர்களை சொல்றாரு. என்ன புரிஞ்சுக்கலாம் அதிமுகனுடைய ஸ்ட்ராட்டஜி என்ன? EPS அவர்கள் எதை நோக்கி கொண்டு போறாரு 2026 காலத்தை?
sengottiyan வந்து வெளியேறிய பிறகு கோபிச்செட்டிப்பாளையத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போட்ட கூட்டம் என்பது ஒரு கட்சிக்கான கூட்டம்.
ஓகே.
ஆனால் அவர் வந்து அங்கே என்ன பேசினார், அது எப்படி அந்த கட்சியில் போய் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒன்றும் அவ்வளோ ஒரு திருப்தியாக இல்லை.
ஓகே.
அவர் இதை விட இன்னும் வந்து பிரமாதமாக பேசியிருக்கலாம். அல்லது sengottiyan வந்து என்ன தவறு செய்தார், 3 வருடங்களாக திமுகவுடன் தொடர்பில் இருந்தார் அப்படின்னு சொல்றார். அது என்னென்ன, யாருடன் தொடர்பில் இருந்தார், அதுக்கு என்ன ஆதாரம்? நீங்கள் பொத்தாம் பொதுவாக எல்லாரையும் போல நீங்கள் சொல்ல முடியாது. ஏன்னா கட்சி தலைவர் நீங்கள், கட்சி விட்டு நீக்கி இருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது திமுகவுடன் 3 ஆண்டுகளாக தொடர்பு இருந்தார், சரி, இதை சொல்லுங்க. அந்த மக்கள் நம்பணும்ல. 9 முறை அந்த மக்கள் தேர்ந்தெடுத்த மக்கள் இந்த முறை வந்து உங்ககிட்ட சொல்லாமல் போயிட்டார், நீங்கள் குற்றம் சாட்டுறீங்க.
அதுவே பெரிய டிபேட்டு. எந்த எம்எல்ஏ மக்கள்கிட்ட போய் நான் ராஜினாமா பண்ண போறேன், வேற கட்சியில் சேர போறேன்னு எந்த எம்எல்ஏ இதுவரை கேட்டிருக்கிறார்? அப்படி கேட்டால் மக்கள் என்ன சொல்ல போறாங்க? என்ன சொல்ல போறாங்க மக்கள்? ஐயோ நீ அதிமுக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்ல போறாங்களா? அப்படின்னு கிடையாது. தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி அதிமுக. அந்த ஆட்சியில் மத்திய அரசு பாஜக சொல்லுகிற திட்டத்தை ஏற்கும் பொழுது அதிமுக அரசாங்கத்தில் இருந்த அமைச்சர்கள், முதலமைச்சர் எல்லாம் போய் தமிழ்நாடு ஃபுல்லாக மக்கள்கிட்ட மத்திய அரசு இப்படி ஒரு திட்டம் சொல்லுது, உதய் மின் திட்டம், இதுல சேர்ந்தா இப்படி பயன், சேரலனா இப்படி இருக்கு பிரச்சனை, இப்படிதான் மக்கள்கிட்ட சொல்லிட்டு கையெழுத்து போட்டாங்க. நீட் திட்டம், நீட் திட்டத்துக்கு வந்து நாங்கெல்லாம் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக எதிர்ப்பு இருந்தது. அந்த திட்டத்தில் வந்து அதிமுக ஏற்றுக்கொள்கிறது அப்படின்றத நீங்க சொன்னீங்களா? ஜிஎஸ்டி மக்கள்கிட்ட கருத்து கேட்டு தான் நீங்க ஜிஎஸ்டி வந்து ஏற்றுக்கிட்டீங்களா? கிடையாது. ஸோ அந்தந்த கால சூழலுக்கு ஏற்ப திட்டங்களை ஏற்றுக்கொள்வதும் அல்லது அந்த திட்டங்களை வந்து அப்படியே அமல்படுத்துவதும் வேற வழி இல்லாமல் போறீங்க. வேற வழி இல்லாமல் போறீங்கன்னு சொன்னல, அதே தான் sengottiyan.
ம்.
வேற வழி இல்லாமல் ஓடி போறார்.
ஓகே.
ஆனால் sengottiyan ஐ தவற விட்ட அந்த பொறுப்பு யாருக்கு?
இபிஎஸ் அவர்களுக்கு.
உங்களால தானே வெளியேற்றுனாங்க. நீங்க தானே வந்து அவர் ஏத்துக்கல. ஒரு அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் எம்ஜிஆர் படம் ஜெயலலிதா படம் இல்லைன்னு சொல்றார்ல, அப்ப யார் பிடியில் சிக்கியிருக்கிறார், யார் பிடியில் இத்தனை நாள் இருந்தார், அதெல்லாம் எக்ஸ்போஸ் பண்ண வேண்டிய கடமை அதிமுக இருக்கு. நான் ஒத்துக்கிறேன். அது ஆதாரத்தோடு சொல்லுங்க, மக்கள் நம்புவாங்கல்ல.
ஓகே.
அது கோட்டை விட்டாரே.
Okay okay.
AIADMK வந்து அந்த மேற்கு மண்டலத்தில் வலிமையாக இருக்கிறது, இங்க sengottiyan இல்லைனாலும் யாரை நிற்க வச்சு ஜெயிக்க வைப்பேன், அதெல்லாம் சவால் விடலாம், தப்பே கிடையாது. ஆனால் sengottiyan ஐ கட்சியிலிருந்து வெளியேற்றிய விதம், செயல்பாடு, ஒரு கட்சி தலைவருக்கான செயல்பாடு, அந்த அந்த கம்பேரிசன்ல எடப்பாடி சறுக்கி இருக்கிறார்.
ஓகே.
நான் வெளிப்படையாக சொல்லுவேன்.
ஆனா திரு இபிஎஸ் அவர்களே sengottiyan அவர்கள் ஒருங்கிணைக்கணும் அதிமுகவை அப்படின்னு சொல்லி கெடு விதிக்கும் போது பொறுப்புல இருந்து நீக்கிறாரு, பெருசா இந்த அளவுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணல. கட்சியில இருந்து நீக்கும் போதும் கூட இந்த அளவுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணல. திரு ஓபிஎஸ் அவர்களையும் தினகரன் அவர்களையும் சந்திக்கும் போது கூட இந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இல்லை, அதிமுக தரப்புல இருந்தோ இபிஎஸ் தரப்புல இருந்தோ. விஜய் கட்சியில சேர்ந்த பிறகுதான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய ரெஸ்பான்ஸ் வருது. அப்ப அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கோம் இங்க அதிமுகவிலையோ இல்ல இபிஎஸ் கிட்டயோ.
விஜய் கட்சிக்கு தமிழ்நாடு முழுவதும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. அந்த எதிர்பார்ப்பு என்ன மாதிரியான கூட்டம் உங்களுக்கு தெரியும். இளைஞர்கள் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் sengottiyan போனால் கூட்டம் எப்படி வரும்?
நம்ம பார்க்குறோம்ல டிவி 2 நாளாக பார்க்குறோம், கடுமையான கூட்டம். இது உண்மையிலே அதிமுக இருக்கிற sengottiyan இப்படி போனால் கிடைக்குமா? விஜய் கட்சிக்கு போன பிறகு அந்த கட்சியினுடைய ரசிகர்கள், அந்த கட்சியுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள் வரவேற்கிறார்கள். நிச்சயமா செங்கோட்டையனுக்கு ஒரு மாஸ் கூட்டம் இருக்கிறதாக காட்டப்படும். அதனால எடப்பாடி போய் பயந்துகிட்டு போய் மீட்டிங் போட்டார்லாம் சொல்ல. என்னுடைய கேள்வி என்னன்னா, sengottiyan அங்கே போனாரு, இந்த மாஸ் வந்தது, அதனால ரெஸ்பான்ஸ் பண்றாரு. sengottiyan ஒரு தடவை சொன்னார்ல, நாங்கள் 6 பேர் போய் பார்த்தோம், எடப்பாடி அது பொய்ன்னு சொன்னாரு. அந்த இடத்துல தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைவர் பதவிக்கான இடத்தை சறுக்கி விட்டாருன்னு சொல்றேன். ஒரு 6 பேர் வந்தாங்க, எப்படி நியூஸ் வெளியே போகும்? யாராவது ஒருத்தர் சொல்லாமல் இருப்பாங்களா?
ம்.
நீ எப்பேற்பட்ட செய்தி வெளியே வரும், மறைக்கவே முடியாது. அப்போ என்ன சொல்லியிருக்கணும்னா, sengottiyan சொல்வதற்கு முன்பாக இந்த ட்விட்டரு மீடியாவில் இந்த 6 பேர் சந்தித்தார்கள், இதெல்லாம் வருவதற்கு முன்பாகவே அடுத்த முறை ஒருவேளை பேட்டியிலையோ யாரோ மக்கள் கேட்டாங்கன்னா, பார்லிமெண்ட் தேர்தல் சம்பந்தமாக நான் தான் ஒரு 6 பேரை கூப்பிட்டு பேசினேன், முடிஞ்சு போச்சு.
ஓகே.
எடப்பாடி இப்படி சொல்லியிருக்கலாமே.
ஆனா பாராளுமன்ற தேர்தல் குறித்து தான் பேசுனாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம்.
இது பாருங்க, பிரிந்து போனவர்களை ஒன்றிணைக்க வேண்டும்ன்ற அந்த கான்செப்ட்ல இந்த 6 பேர் வராங்க.
ம்.
சரி பரவாயில்ல. நான் என்ன கேட்கறது, நியூஸ் எப்படி வெளியே போகும்? அப்ப என்ன சொல்லணும்னா, நான் தான் அழைத்தேன், முடிஞ்சு போச்சு இல்ல. இதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த ரோல் இவங்க வெளியே போய் சொல்ல முடியாதுல்ல. அது சம்மந்தமாக பேசணும்னு சொன்னாங்க. நான் 6 பேர் கூப்பிட்டேன், இந்த தோல்வி குறித்து விவாதித்தேன், பிரிந்து போனவர்களை பற்றி சொன்னாங்க, ஆமாம் விவாதித்தேன், அது டிசம்பர் மாதம் முடிவு பண்ணலான்னு சொல்லியிருக்கோங்க, பேசுவோம், முடிஞ்சு போச்சு. நீங்கள் செங்கோட்டையனை வெளியே அனுப்பிச்சது இருக்குல்ல, அது ரொம்ப தவறு.
ஓகே ஓகே,
ஏன்னா எஸ் வி சேகர் அதிமுகவுடைய மயிலாப்பூர் எம்எல்ஏ இருந்தார். அவருக்கான சில ஃபோக்கஸிங் கிடைக்கல எஸ் வி சேகருக்கு. அவர் என்ன பண்ணிட்டார், திடீர்னு அதிமுக பொதுக்குழு நடக்கும்போது திமுகவில் போய் இணைவதற்கு தயாராகிவிட்டார். செக்ரட்டரியேட் வந்து ராஜினாமா செய்வதற்கு ஓடி வருகிறார். ஜெயலலிதா பற்றி உங்களுக்கு தெரியும். எஸ் வி சேகர் என்ன பெரிய ஆளுமைமிக்க தலைவரா? மயிலாப்பூர்ல அவர் வந்து நடந்து வந்து அப்படியே ஒரு 50,000 பேர் பின்னாடி வருவாங்களா? கிடையாது. அப்படிப்பட்ட எஸ் வி சேகரை செக்ரட்டரியேட்ல ராஜினாமா பண்ணுவதற்காக வந்த எஸ் வி சேகரை அப்படியே திசை திருப்பி பொதுக்குழு கூட்டு வந்தாங்க. நீங்க எடுத்து பாருங்க கூகுளில். எஸ் வி சேகருக்கே ஜெயலலிதா அப்படி பண்ணாங்க. நான் ஜெயலலிதாவுடைய ஆளுமை தெரியும், எஸ் வி சேகருடைய பர்சனாலிட்டி தெரியும், நான் 2 பேரையும் நான் தப்பா சொல்ல.
புரியுது.
ஆனால் ஒரு பொதுக்குழு நடக்கும்போது எஸ் வி சேகர் போய் திமுக இணைந்தால் அதுக்கு இம்பாக்ட் எப்படி இருக்கும்?
ம்.
அதன் பிறகு அவர் ராஜினாமா பண்ற வரைக்கும் அங்கே தான் இருந்தார். திமுக இணைகிற வரைக்கும் அங்கே இருந்தார். அதிமுக அனுப்பவே இல்லை. முத்துசாமி கட்சி விட்டு போறணுன்னு அந்த அம்மா ஃபோன் பண்ணாங்க.
நான் இல்லை இல்லைம்மா, நான் முடிவு பண்ணிட்டேன், மன்னிச்சிருங்கன்னு சொல்லி சொன்னார். அப்போது ஒரு கட்சியை விட்டு வெளியேற்றுறது வந்து அவ்வளோ ஒரு சீனியர் லீடர்ஸ் யாருன்னா போகலாம். sengottiyan போல ஒரு மூத்த தலைவரை அனுப்ப விடாமல் தடுத்துருக்கணும். நீங்கள் வந்து 2026 மார்ச் மாதம் எலெக்ஷன் வச்சுங்களேன், sengottiyan சீட்டே தராதிங்க, சீட் தர மாதிரி சொல்லி நடித்து ஏமாத்துங்க, தப்பே கிடையாது. ஆனால் sengottiyan வெளியே அனுப்பிச்சு தப்பு. இப்போ நீங்கள் கேட்குறீங்களே, விஜய் பக்கம் கட்சிக்கு போனோடனே ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ் பண்ண வேண்டியிருக்கு, எடப்பாடிக்கு நெருக்கடி வந்து விட்டது, அவர் எவ்வளோ தூரம் கெடு விதிச்சார், என்னென்னவோ பேட்டி கொடுத்தார், அப்போதெல்லாம் இல்லாத அழுத்தம் எடப்பாடிக்கு எப்படி வந்ததுன்னு கேட்குறீங்களே, அது எடப்பாடியுடைய ஃபெயிலியர் தானே.
திரு sengottiyan அவர்கள் பேச்சையுமே நம்ம பார்க்கணும்ல. தவெகவில் இணைந்த பிறகு அவர் என்னெல்லாம் பேசுறாரு அப்படிங்கிறதையும் அவர் கோட் பண்றாரு. துண்டு மாறின உடனே பேச்சு மாறுது, அவர் ஒரு சுயநலவாதி, இங்கிருந்து அதிமுகவில் பலரையும் கூட்டிட்டு போக பாக்குறாரு அப்படின்னு
ஒரே நாளில் போய் விஜயோடைய புகழ் பாடினாங்கன்னு வச்சுங்களேன், அது சரியாக இருக்காது. இப்போது ஜெயலலிதா பற்றி பேசினாலோ எம்ஜிஆரை பற்றி பேசினாலோ விஜய் தடுக்க போகிறாரா? நீங்கள் பாட்டுக்கு பேசுங்க. ஆனால் ஏடிஎம்கேக்கு நான் சொல்கிறோம்ல, விஜய் கிட்ட போய் நான் எப்படிலாம் பேச போகிறேன், நான் இப்படி தான் வந்து பேசினால் சரியாக இருக்கும் அப்படிலாம் கேட்க போகிறதில்ல. ஆனால் இந்த முதல் சந்திப்பில் சொல்லியிருப்பார், இந்த கட்சியில் இவ்வளோ வருஷம் 50 வருஷம் இருந்துட்டேன், குறைந்தபட்சம் அந்த கட்சியில் இருக்கிற பல பேரை இங்கே கொண்டு வந்து சேர்ப்பதற்கு இந்த பேச்சுக்கள் உதவும். ஜெயலலிதாவை பற்றி பேசணும், எம்ஜிஆரை பற்றி பேசணும், அவங்களாம் எப்படி நடத்துனாங்க, எடப்பாடியை விட மோசமாக நடத்தியிருப்பாங்க. யாரு? எம்ஜிஆர் வந்து சொல்றார்ல, கட்சி ஆரம்பிக்கும் போது கோயம்புத்தூரில் பொதுக்குழு நடத்தும் போது அந்த பொறுப்பை என்னிடம் கொடுத்தார். சரி, 77 இவர் எம்எல்ஏ, மாவட்ட செயலாளர் தான் இருந்தார், அமைச்சரானாரா sengottiyan? முத்துசாமி தான் அந்த ஈரோடு மாவட்டத்துக்கான அமைச்சர். அப்போ எம்ஜிஆர் என்ன எப்படி நடத்தியிருப்பாரு அது சொல்லுவாரா? நான் மாவட்ட செயலாளர், ஆனால் எனக்குள்ள அமைச்சர் கிடைக்கணும், முத்துசாமிக்கு எப்படி கொடுத்தார் அப்படின்னு கொடி பிடிச்சாரா? sengottiyan கிடையாது. இப்போ என்னன்னா, அவங்களுடைய பெருமை மிகு விஷயங்களை வந்து சொல்லி தவெகக்கு அதிமுக தொண்டர்களை இழுக்கிற ஒரு முயற்சியாகத்தான் இந்த பேச்சு பார்க்கப்படும்.
அதுதான் இவர் கோட் பண்றாரு. சுயநலவாதியா இருக்காரு, அதிமுகவிலிருந்து தொண்டர்களை இழுக்கிறதுக்கான ஒரு பேச்சு தான் அவர் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்ட்டு. அது அப்படியே தான் புரிஞ்சுக்கணுமா? அப்ப சரியா தான் அனலைஸ் பண்ணிருக்காரா?
இன்னும் ஒரு மாசத்துல அல்லது ஒரு 10 நாட்களில் இன்னும் 2 பேர் போய் சேர்றாங்கன்னு வச்சுங்க. ஒரு முன்னாள் அமைச்சர், இன்னொரு முன்னாள் மாவட்ட செயலாளர், இவங்கெல்லாம் போறாங்கன்னு வச்சுங்க, எப்படி இருக்கும்?
மிகப்பெரிய ஒரு இம்பாக்ட் இருக்கும்ல சார்.
இன்னைக்கு ஒன்றும் வேண்டாங்க. இன்னைக்கு ஒரு ட்விட்டரில் ஒரு படம் பார்த்தேன், ஆச்சரியமா இருக்கு. திருநெல்வேலியில் ஒட்டப்பட்ட போஸ்டர் அமைச்சிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியோட படம் இல்லாமல் போஸ்டர் அச்சடிக்கப்பட்டிருக்கு. அதிமுக இருக்கார். ஜெயலலிதாவுடைய மறைவு அன்றைக்கு ஒட்டப்பட வேண்டிய போஸ்டர் முன்கூட்டியே ஒட்டப்படுகிறது. டிசம்பர் 5ஆம் தேதி அவருடைய இறந்த தினம் அன்று ஒட்டப்படுகிற அந்த போஸ்டர்ல ஹரிஹர சுதன் MABL, இவர் யாருன்னா
ஆமா ஆமா.
மாநில எம்ஜிஆர் இளைஞரணி துணை செயலாளர், மாநில அளவில் எம்ஜிஆர் இளைஞரணிக்கு துணை செயலாளராக இருக்கிற ஹரிஹர சுதன், இவரோட அப்பா எக்ஸ்எம்பி முத்துக்கருப்பனுடைய மகன். இவர் ஒரு எக்ஸ்எம்பியுடைய மகன் கட்சியில் இருக்கிறார். அந்த போஸ்டர்ல அண்ணா படம், எம்ஜிஆர் படம், ஜெயலலிதா படம், எடப்பாடி படம் இல்லை. 9ஆம் ஆண்டு நினைவஞ்சலி, மக்களால் நான் மக்களுக்காகவே நான் என்று தவ வாழ்வு வாழ்ந்த தங்கத்தாரகை இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களை போற்றி வணங்குறோன்னு இவர் பேர் போட்டிருக்காங்க. என்ன ஹரிஹர சிவசங்கர் வழக்கறிஞர். நான் மாத்தி சொல்லிட்டேன், ஹரிஹர சுதன் சொல்லிட்டேன். ஹரிஹர சிவசங்கர் வழக்கறிஞர்,
இறந்தவங்களுக்கு ஒட்டக்கூடிய போஸ்டர்ல உயிரோட இருக்கவங்களுடைய போஸ்டர் ஒட்டலாமா?
கட்சி தலைவருங்க.
எனக்கு ஓகே.
இப்ப நீ ஒரு பெரிய இப்போ அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் எடப்பாடி படம் இருந்தது, ஜெயலலிதா படம் எம்ஜிஆர் படம் இல்லை, அந்த படத்தை போட்டா வந்து என்ன பிரச்சனை?
இல்ல, இது அவங்கள நினைவு கூற.
இப்போ இன்னைக்கு இருங்க, நீங்க கேட்ட கேள்வி சொல்றேன். இன்னைக்கு வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய பதாகை வருகிறது, விளம்பரம் வருகிறது. அங்க வந்து அண்ணா படம், கலைஞர் படம், பெரியார் படம்லாம் வரலையா?
இல்ல சார், நினைவஞ்சலி கூறக்கூடிய ஒரு போஸ்டர் தானே சார் அது.
இல்லைங்க, எதுவாக இருந்தாலும் கட்சி தலைவர் படம் இருக்கணுமா இல்லையா?
ஓகே. ம்.
இது நீங்க சொல்ற விளக்கத்தை இவர் ஒன்றா எடுத்துக்கலாம். இப்போ நீங்க அவர் எடுத்து கொடுக்குறீங்க ஒரு பாயிண்ட். நான் வந்து ஏன் எடப்பாடி படத்தை போடலன்னா அப்படிலாம் கிடையாது.
இல்ல, எனக்கு அது நாலேஜ் இல்ல, அப்படி வைக்கலாமா நான் கேக்குறேன்.
இப்போ நாளைக்கு கலைஞருடைய நினைவஞ்சலி வராங்கன்னு வச்சுங்க, முதலமைச்சர் ஸ்டாலின் வருகிறார், விளம்பரம் கொடுக்குறார்கள். அந்த விளம்பரத்தில் யாருடைய நினைவஞ்சலி இருக்கும்? அண்ணான் இருக்கும், இல்லை கலைஞர் இருக்கும். இவர் படம் போடுவாங்கல்ல, போடுவாங்களா இல்லையா? பார்த்துருக்கீங்களா இல்லையா?
ம் ம்.
அப்புறம் எதுக்கு இந்த கேள்வி?
ஓகே.
அதனால நான் சொல்கிறேன், இப்போ நாளைக்கு sengottiyan ஐ நம்பி ஒரு 4 முன்னாள் அமைச்சர்கள், 4 முன்னாள் எம்எல்ஏக்கள் போனாங்கன்னா அது அதிமுகவுக்கு பலவீனம். இதெல்லாம் விட sengottiyan ஏன் இப்படி செயல்படுறான்னு நீங்க கேளுங்க, அதுதான் முக்கியம். sengottiyan சுயநலவாதி, கட்சி அழிக்க புறப்பட்டு விட்டார்ல, யார் பேச்சை கேட்டுக்கொண்டு இப்படி செயல்படுகிறார், அதுதாங்க கேள்வி. அதுதான் முக்கியமான திருப்பம்.
பாஜகவா
தெரியலையே. ஒரு 20 நாட்களுக்கு முன்பு, 20-30 நாட்களுக்கு முன்பு எங்க போனார்?
அப்படின்னு தானே சார் டாக் போயிட்டு இருந்துச்சு. அவரே கூட சொல்றாரு பாஜக.
ஹரித்துவார் ராமரை சந்திக்கிறேன்னு போனாரு. அமித்ஷா சந்தித்தார். அமித்ஷா சந்தித்து, அதாவது நீங்க எடப்பாடியோட கூட்டணி, எடப்பாடி தலைமையில் ஆட்சி அமைக்க போறோம்னு சொல்லி அறிவித்த கூட்டணி எப்படி அமித்ஷாவை sengottiyan சந்திக்கிறார்? என்ன மன நிம்மதிக்காக ஹரித்துவார் ராமரை சந்திக்க போகிறேன்னு சொன்ன sengottiyan டெல்லிக்கு போய் ஒரே நாள்ல அமித்ஷாவை பார்க்கிறார். இப்ப என்னுடைய கேள்வி என்னன்னா, sengottiyan ஐ கட்சியிலிருந்து வெளியேற்றிய பிறகு அவர் யார் கையில் சிக்கியிருக்கிறார்? யார் பேச்சை கேட்கிறார்?
இப்ப அதிமுக அழிக்கிற பணியை sengottiyan ஏன் செய்கிறார்? ரொம்ப முக்கியமான கேள்வி இது. இன்னும் 2-3 நாட்கள் ஒரு விஐபி போக போகிறார். நீங்க திரும்ப பேட்டி வர போறீங்க,
ஜெயலலிதா அவர்களுடைய நினைவு நாளுக்குன்னு எடுத்துப்போமா?
என்னைக்கும் தெரியாது.
ஓகே.
இன்னொரு நாள் பரபரப்பு கிடைக்கும் விஜய் கட்சிக்கு.
ம் ம்
வெகு விரைவில் sengottiyan Tamil Nadu முழுவதும் இருக்கிற அதிருப்தியாளர்களை அல்லது அவருடன் பணியாற்றிய சக அமைச்சர்களாக இருந்தவர்களை அழைத்து பேசி கொண்டிருக்கிறார். 3-4 நாட்களுக்கு தான் பேச்சு. எப்படியாவது விஜய் கட்சியில் கொண்டு போய் சேர்க்க நல்ல பதவி வாங்கி தரேன். அப்போ தொடர்ந்து அதிமுக இருக்கிற பல விஐபிகளை விஜய் கட்சியில் சேர்த்தால் செங்கோட்டையனுக்கு மைலேஜ் கிடைக்கும். அங்க இருக்கிற மற்ற பொறுப்பாளர்கள் புஸ்ஸி ஆனந்தோ, ஆதவ அர்ஜுனாவோ, நிர்மல் குமாரோ, அருண்ராஜோ இவங்களுக்கு கிடைக்காத முக்கியத்துவம் செங்கோட்டையனுக்கு கிடைக்கும். sengottiyan மூலியமாக விஜய்க்கு ரொம்ப சுலபமான பல ஊர்ல வந்து மாஸ் கிடைக்கும். இப்போ வந்து அதிமுக கிட்டத்தட்ட அதிமுக கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னாரே தவிர அதிமுகவில் பிரிந்திருக்கிற இப்படிப்பட்ட கூட்டத்தை விஜய் சேர்த்து கொண்டால் திமுகவை எதிர்த்து களமாடுவதற்கு ஒரு பெரிய வலிமையாக இருக்கும். அந்த வேலையை செவ்வனே செய்கிறார் sengottiyan.
ஓகே. அப்படி போறாங்க அப்படின்னா கூட அதிமுகவுக்கு நீங்க ஒரு ஓட் பேங்கிங், அவங்களுக்குன்னு ஒரு சில தொண்டர்கள் இருக்காங்கல்ல சார், பல தொண்டர்கள் இருக்காங்கல்ல சார், அவங்க எல்லாருமே அப்படியே நம்பி வாக்களிச்சிருவாங்களா உடனேயே?
பாருங்க, வாக்களிக்கிறாங்க, வாக்களிக்கல. அதிமுக பலவீனமாதான் இல்லையா?
அதுதான் மாட்டுறீங்க.
நீங்க இப்ப இந்த வேலையை பாஜக செய்கிறதா திமுக செய்கிறதான்றதை விட்டுருவோம். யார் பிடியில் சிக்கியிருந்தார் sengottiyan?
அவரே ஒத்துக்கிறாரு, பாஜக சொல்லிதான் ஒருங்கிணைப்பு முன்னெடுப்பு எடுத்தேன் அப்படின்னு.
பாஜகவுடைய மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்தார். எங்க? பல முறை டெல்லியில், சில முறை கோயம்புத்தூர்ல ஒரு மருத்துவமனையில் சந்தித்தார். அங்க வரும்போது யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு அவங்க மருத்துவமனைகள் ஒரு இடத்துக்கு வருவாங்க, மருத்துவமனையில் இருக்கிற ஒரு இடம், அந்த இடத்துக்கு வருவாங்க. sengottiyan சந்தித்திருக்கார். கேளுங்க, எல்லாம் எடப்பாடி தெரியும். இதுதான் எடப்பாடி சொல்லியிருக்கணும். திமுக 3 வருடமாக தொடர்பு இருக்கார். சொல்லுங்க, சொல்லணும்ல.
இல்ல ஒருவேளை இதெல்லாம் வெளியே சொன்னா நம்ம தலைமைக்கு வந்து ஒரு இழுக்கு ஏற்பட்டுருமோ அப்படின்ற ஒரு இதுல கூட சொல்லாம இருக்கலாமே.
என்ன இருக்கு?
ம்
sengottiyan வெளியே போய் விஜய் கட்சியில் சேர்ந்துட்டாரே. இப்போ அந்த தொகுதியில் நீங்கள் மீட்டிங் போடுறீங்களே. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சட்டமன்ற கூட்டத்தோட நடக்கும்போது sengottiyan முதலமைச்சர் ஸ்டாலினை முதலமைச்சர் அறையில் போய் சந்தித்தார். இதை சொல்ல வேண்டியது என்ன? ஏன் சொல்ல அவரு? இப்போ அதிமுக தெரிந்தோ தெரியாமலோ தமிழ்நாட்டில் 2 பெரிய கட்சிகள் தொடர்ந்து நம்மை ஆண்டிருக்கின்றன, திமுக, அதிமுக. அதிமுக அழிந்து போவது திமுகவுக்கு நல்லது கிடையாது. நீங்க அதிமுக அழிந்தால் எந்த கட்சி உள்ளே வரும் நமக்கு எல்லாம் தெரியும். பாஜக உள்ளே வந்தால் பாஜக விசஸ் திமுக வந்தால் அது தமிழ்நாட்டுடைய களமே மாறிடும், தமிழ்நாட்டுடைய மண்ணே மாறி போயிடும். இப்படிப்பட்ட சூழல்ல அந்த கட்சி பலவீனமாவது, அந்த கட்சியில் இருக்கிற நபர்களை கொண்டு வந்து திமுகவில் சேர்த்தாலும் தப்பு, விஜய் கட்சியில் சேர்த்தாலும் தப்பு.
அப்ப இபிஎஸ் உடைய அடுத்த மூவ் என்னவா இருக்கும்? நேத்து அதிமுகவினுடைய வெற்றியை முதல்ல கோபியில தான் கொண்டாடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு, அதற்கான இம்பார்ட்டன்ஸை கொடுக்குறாரு. என்ன பண்ணணும் அடுத்தவர்?
ஏன் திமுக இன்டாக்டா எப்படி இருக்கு? கூட்டணி பலமா இருக்கா இல்லையா? இப்போ இன்னைக்கு எல்லாருக்கும் என்ன பர்செப்ஷன், திமுக வந்து கூட்டணி பலம் வெளிப்படையாக தெரிகிறது. நீங்கள் கூட்டணி பலத்தால் தான் ஒரு கட்சி வந்து ஆட்சிக்கு வர முடியும். அப்படிப்பட்ட கூட்டணி பலம் அதிமுக இருக்கிறதா? தேமுதிக வந்துடுச்சா? ரெண்டா உடைந்து போன பாட்டாளி மக்கள் கட்சி இல்லை நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்தாலும் அதிமுக பக்கம் போப்பாருன்னு சொல்லிட்டாங்களா? சொல்லல. அப்ப என்ன அடிப்படையில் அதிமுக ஆட்சியை பிடிக்கும்? அதிமுக என்ன வலிமை இருக்கிறது? நீ திமுக வீழ்த்த வேண்டும் என்றால் வலிமையான கூட்டணி வேண்டும். அப்படிப்பட்ட வலிமையான கூட்டணி அதிமுக இருக்கிறதா? இருக்கிற ஆட்களை அனுப்புறீங்க. கூட்டணி இன்னும் வந்து பாமக இன்னும் ஓகே சொல்லலை, தேமுதிக இன்னும் ஓகே சொல்லலை. இப்படிப்பட்ட சூழலில் நீங்க வெற்றியை வந்து அடைய போகிறீர்கள், ஆட்சியை பிடிக்க போறீங்கன்னு பேசலாம். ஆனால் அதற்கான வாய்ப்பு எப்படி
வாய்ப்பே கிடையாது.
அப்படிங்க சொல்லலை. வாய்ப்பு அவர் சொல்லணும்ல. திமுக வந்து எதிர்த்து நாங்கள் களமாட போகிறோம். அவர் சொல்றாரு, மக்கள் தீர்மானித்து விட்டார்கள், மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள், ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு இல்லைன்னு சொல்ல, கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் இருக்கு. அந்த அரசு ஊழியர்களை வந்து எடப்பாடி சந்திச்சு பேசிட்டாரா? திமுகவில் வைத்து அதே கோரிக்கை தான் அதிமுக கிட்ட வைக்க போறாங்க அரசு ஊழியர்கள். பென்ஷன் ஸ்கீம் இவர் வந்து கொண்டு வந்து நிறைவேற்ற முடியுமா? அதிருப்தி இருந்தால் அதை எப்படி நீங்கள் ஓட்டாக கன்வெர்ட் பண்ண போறீங்க? அது எப்படி உங்களுக்கு கை கொடுக்க போகிறது? இதுதானே முக்கியம்.
இப்ப 2026 தேர்தலில் அதிமுக அப்ப வலுவான கூட்டணி அமைச்சிருவாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாலுமே இந்த பக்கம் அதிமுகவில இருந்து பலரும் விஜய் கட்சிக்கு போறாங்கன்னா அது இன்னும் ஒரு மிகப்பெரிய அடியா இருக்கும்ல அதிமுகவுக்கு.
எனக்கு தெரிந்து இன்னும் உறுதியாக தெரியல, ஒரு 10 நாட்களில் மிகப்பெரிய, அதாவது அதிமுகவில் இருந்து இல்லை, அதிமுகவில் பிரிந்து கிடக்கிற நபர்கள் விஜய் கட்சிக்கு தாவி விடுவார்கள். sengottiyan அதற்கான வேலைகள் செய்து கொண்டிருக்கிறார்.
ஓபிஎஸ் டிடிவி உட்பட.
தெரியல, இருக்கலாம்.
ஓகே,
கட்சிக்கு போக முடியாதுல்ல, கூட்டணியாக போகலாம், கூட்டணியாக போகலாம்.
கூட்டணியா போலாம்.
ஸோ பிரிந்து கிடக்கிற நபர்களை ஒன்றிணைக்க வேண்டும் என்று sengottiyan விரும்பினார்ல, அது அதிமுக இல்லை. பிரிந்து கிடப்பவர்களை ஒன்றிணைத்து விஜய் கட்சியில் கொண்டு போய் சேர்க்க போறார். அந்த ஒன்றிணைக்கிற கெடு திட்டம்லாம் எடப்பாடி உணரல. அதிமுக வலிமைப்படுத்த வேண்டும்னு சொன்னவர் போய் விஜய் கட்சியை வந்து வலிமைப்படுத்தி கொண்டிருக்கிறார். மிக மிக பரபரப்பான காட்சிகள் அடுத்த 10 நாட்கள் நடக்கும்.
ஓகே, அப்ப நிச்சயமா என்ன மாதிரியான பரபரப்புகள் வரப்போகுதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். நேரத்திற்கு.
நன்றி.